வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்செந்தூர் திருப்புகழ். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்கை ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்கை ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிண்கிணும் என முறையே குளற விழி துஞ்சு துருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே யுருவேதனையும் இல மைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே யுருவேதனையும் இல மைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே எமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவே. மங்கை அழுது விழவே எமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வரும் மாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே பெருமாளே.